மாகாணம் முழுவதும் அதிபதி, சகல ஞானிகளின் மேலும் பிரதான அதிகாரியாக நியமித்தார்.
பிரதான்.
அல்லேலூயா. யாரு? அடிமை, அடிமையாய் கொண்டு போகப்பட்டவன். அப்படின்னா நம்ம எந்த நிலைமையில் இருந்தாலும், அடிமை போன்ற நிலைமையில் இருந்தாலும், எளிமையானவர்களாக இருந்தாலும், தேவன் நம்மை உயர்த்த நினைக்கும் போது ஒருவரும் தடை செய்ய முடியாது. அல்லேலூயா. அதற்கான காலங்கள் வரும், அதற்கான நேரங்கள் வரும், தேவன் குறித்த காலம் வரும். அப்பொழுது கர்த்தர் நம்மை உயர்த்துவார். அல்லேலூயா. நான் இந்த எளியவன், நான் எப்படி ஆக முடியும்? தானியேல் கொஞ்சம் கூட நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டான். அத அதுதான் உண்மை. அதுதான் நாம கூட நினைத்து கூட பார்க்க முடியாத காரியத்தை தேவன் நம்முடைய வாழ்க்கையில செய்வார். அதுதான் நம்முடைய தேவனுடைய ஸ்டைல். அல்லேலூயா. எளியவனை குப்பையிலிருந்து எடுத்து உயர்த்துகிறார் என்று சங்கீதக்காரன் சொல்கிறானே, இந்த எளியவனை கர்த்தர் பிரதான அதிகாரியாக நியமிக்கும்படியாக கர்த்தர் செய்தார். அல்லேலூயா.